நம்ம வந்து இன்றைக்கி ஒரு மதிய சாப்பாடு பனங்காட்டு பகுதிக்குள்ளேருந்து சாப்பிட போகிறோம். வீட்டிலேருந்து கொண்டு வந்த ஒரு சாப்பாடு தான். ரசமும் கீரையும், அரைக்கீரை ரசம் வச்சு ரசத்தை ஊற்றியாச்சு. அது போக இந்த பாக்ஸில் வந்து கருவாடு, நகர கருவாடை வாங்கி நல்ல ஒரு பொரியல் மாதிரி, ரசத்துக்கும் நகர கருவாடு பொரியலுக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கூடுதலாக வந்து கீரை இருக்குது. நம்ம கருவாடே தேவையில்லைன்னா கூட ரசமும் கீரையுமே ரொம்ப அந்த காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களில் நிறைய நபர்களுக்கு இப்போ நான் கொண்டு வந்திருக்கக்கூடிய ரசம், கருவாட்டு பொரியல், இந்த கீரை, இந்த மூன்றில் இந்த காம்பினேஷனில் வச்சு நீங்கள் சாப்பிட்ட அனுபவம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். கூடுதலாக சின்ன வெங்காயம், நம்ம எப்பயுமே வந்து சாப்பாட்டுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து சாப்பிட்றது என்னோடய வழக்கம். வீட்டில் சாப்பிட்டோன்னா இந்த ரசம், கருவாட்டு பொரியல், கீரை, அரைக்கீரை, அப்புறம் சின்ன வெங்காயம், இந்த மூ இந்த மூன்று இந்த நாலும் சேர்ந்து இன்றைக்கி நம்மளோட மதிய சாப்பாடு. ரசம் ஆல்ரெடி நிறைய சாப்பாட்டிலே உள்ளே ஊற்றுனதுனால உள்ளே போயிடுச்சு. இந்த நம்ம கீரையை மட்டும் இந்த சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரசம் கம்மியாக உள்ளே போயிடுச்சு, வெறும் சாப்பாடு தான் இருக்குது. நம்ம அதனால் இந்த கீரையை சாப்பாட்டில் சேர்த்து கருவாடு பொரியலையும் எடுத்து, வெயில் வெளியே வந்து வெயில் ரொம்ப அதிகமான வெயில், பயங்கரமான வெயில் அடிக்கு. நான் உட்காந்துட்டு இருக்கிற இந்த பனைமரம் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த பகுதியில் நிழலில் உட்காந்துருக்கிறதுனால அங்கேருந்து கிடைக்கக்கூடிய காற்று ரொம்ப ஜில்லுன்னு இருக்குது. அந்த ஒரு ஈரப்பதமான ஜில்லுன்னு அடிக்கக்கூடிய ஒரு காற்று, இந்த வெயிலில் ஒரு நல்ல ஒரு நிழல் பகுதி, ரச சாப்பாடு, கீரை, கருவாட்டு பொரியல், சின்ன வெங்காயம், இந்த சாப்பாடு சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்தோம்னா ரொம்ப சுகமாக இருக்கும். இந்த மதிய நேர சாப்பாடு நிறைய நபர்களுக்கு நல்லா திருப்தியாக பிடித்தமான ஒரு சாப்பாடை சாப்பிட்டு நிழல் நிழலில் கொஞ்சம் நேரம் ஓய்வு எடுப்பாங்க. அது ஒரு பெரிய ஒரு சுகத்தை தரும். அந்த மாதிரியான ஒரு சுகமான ஒரு சூழல் இது. இப்படியான ஒரு சூழலில் உட்காந்து சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலை. அந்த அந்த சாப்பாட்டையும் சரி, இந்த இங்கே உட்காந்து சாப்பிட்ற அந்த நினைவுகளையும் ரொம்ப நாள் வந்து மனதில் பதி.
நம்மளோட சேனலில் காட்டக்கூடிய அஹ், உணவு முறை வீடியோக்கள் எல்லாமே ரொம்ப எளிமையான அஹ், கிராமப்புற மக்கள் அஹ், ரொம்ப ஆரோக்கியமான முறைகளில் ரொம்ப செலவினங்கள் இல்லாமல் சாப்பிட்டு வரக்கூடிய உணவு கலாச்சார வீடியோக்கள் தான் நம்ம நிறையா கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். புதிதாக வீடியோக்கள் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். யூடியூப்லேயும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி மக்களே.